இவர்கிட்ட கொஞ்சம் பா பார்த்து எச்சரிக்கையா இருங்க, கொலைகாரன் அவரு, ஆளை கொன்னுடுவாரு. என்ன சாகணும்னா வாங்க வரலாம் நம்ம அவர்கிட்ட.
Bhajo Nitya Govinda Nitya Govinda.
நான் வந்து நேட்டிவ் ராஜபாளையம், ஒர்க் பண்ணுறது யூகேல. உங்கள் இது வந்து பார்த்தது யூடியூப்பில் தான் பார்த்துருந்தேன், பார்த்துட்டு இப்படி வந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே வந்து thanks சொல்கிறது வந்து இந்த தமிழ் மேடம்க்கும் சுஜாதா மேடம், அவங்க ரெண்டு பேரும் தான் ஃபஸ்ட் நான் பேசினேன் ஃபோனில். So the way they spoke, it was என்ன சொல்கிறதுனா அது it was really எனக்கு ஒரு ஒரு கனெக்டிங்காக ஃபீல் இருந்துச்சு, ஒரு கன்சோலிங்காக இருந்தது. நிறைய விஷயங்கள் ரிலாக்ஸ்டாக பேசினாங்க. அதுக்கப்புறம் நான் இமீடியட்டாக நான் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணிட்டேன். புக் பண்ணி இங்கே வந்ததுக்கப்புறமா இந்த என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணுன்னா, அந்த காலையில் அந்த ஃபஸ்ட்டு மகாமந்திரத்தில் வந்து வாமிட் எடுத்தது, சளி வந்தது, அதெல்லாம் தொடச்சி கொடுத்தது. இது அடிச்சிட்டாங்க, கொலை பண்ணிட்டீங்க, கொலை பண்ணிட்டீங்க, ஈகோ கொலை பண்ணிட்டீங்களா, ஈகோ கொலை பண்ணி நான் பண்ண மாட்டேன், எனக்கு பண்ணுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அடுத்தவங்களுக்கு பண்ணும்போது கொலை. அப்போது பார்த்தேன் என்னடா இது, இன்னொருத்தவங்க வாமிட் எடுத்தாலே ஒரு மாதிரி இருக்கும்னு நினைப்போம். ஸோ நம்ம எவ்வளோ கேவலமாக இருந்திருக்கோம், எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் அப்படின்ற போது அது ஒன்று அடிச்சிட்டிங்க. ஓகே, அப்புறம் ரொம்ப இன்ஸ்பைரிங் பாப்பா, அம்மா, அந்த குட்டி தம்பி, ஏன் ஸோ எல்லாருமே பெரியவங்கன்னா பரவாயில்ல, அவங்களுக்கு தெரியும் கர்ம யோகி. அவங்க சின்ன வயசுலேயே அவங்க அவ்வளோ தூரம் ஒரு புரிதலோட அது பிரார்த்தனையோட வந்திருக்காங்க. அவங்க பண்ணதெல்லாம் வந்து எனக்கு கனெக்டிங் ஆச்சு, ஒரு டச்சாக ஃபீல் பண்ணேன், மெல்ட் ஆகிட்டேன், இந்த மாதிரி சொல்லலாம் அனுபவம். அப்புறம் இவங்க அம்மா பரிமாறினது சாப்பாடு, அந்த விஷயங்கள்லாம் தெரியல, இந்த ஜென்ம லைஃப்ல இருக்கிற வரைக்கும் மறக்க முடியாது, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அண்ணனை வந்து தெரியல, எனக்கு என்னன்னு தெரியல, அண்ணன் தான் வருது தலைவரை பார்க்கும்போது. ஃபர்ஸ்ட் தலைவான்னு கூப்பிட்டேன், இல்லை அப்புறம் ஸோ அது கனெக்டடாக ஃபீல் ஆகுது, அவ்வளோதான். வேற வந்து தலைவர் சொன்னார், மதி எல்லாருக்கும் வண்டி கொடுத்துருக்காரு, காசி போயிருக்காரு, வந்து வண்டி கேட்பாரு, பத்திரமா கொடுங்கன்னாரு. ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு வண்டி கொடுத்துருக்காங்க, ஒருத்தங்களுக்கு சைக்கிள் கொடுத்துருப்பாங்க, ஒருத்தங்களுக்கு பிஎம்டபிள்யூ, ஒருத்தவங்களுக்கு லாரி ட்ரக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ பர்பஸை கரெக்டாக யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணலன்னா திரும்பவும் அடுத்த பிறவி எடுத்து வண்டி எடுத்துட்டு வரும், வண்டி கொடுத்துருவாரு. அதனால வண்டி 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 வேண்டான்னு முடிவு பண்ண, வண்டி வேண்டான்னு நினைக்கிறவங்க தான் இங்க வர வர்றாங்கன்னு சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி. அவர் முட்டாள் தான், நிறைய எதுவும் புரியாது. இப்போ தலைவர் சொன்ன விஷயங்களே எனக்கு இன்னும் புரியல. அக்யூட் ஏஐயூ எல்லாம் சொன்னார், அல்பபெட்ஸ் பத்தி விஷயங்கள்லாம் சொன்னாரு, எனக்கு எதுவும் இன்னும் அதெல்லாம் உள்ள போல. அது இன்னும் கொஞ்சம் கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும் நிறைய விஷயங்கள்.
அது மாதிரி நிறைய வருஷங்கள் நான் தேடி போய் என்ன வந்து அந்த ஒரு தாகம் பசியில நான் போயிருக்கேன் பல இடங்கள்ல. ஆஹ் இந்த மாதிரி சார் சொன்ன மாதிரி நிறைய புரிய வச்சிருக்காங்க, புரிஞ்சுற மாதிரி இருக்கும் அந்த டைம்ல இருக்கும், அந்த மேல் மனசுல புரிஞ்ச மாதிரி இருக்கும். திரும்ப அடுக்கு வலி, அப்புறமே கீழே ஒரு ஒரு வாரம் ரெண்டு நாள் அந்த எஃபெக்ட் இருக்கும், அப்புறம் திரும்ப பழையபடியா மாறிடுவோம். அது இவர் என்ன பண்ணிட்டாருன்னா எனக்கு தெரியல, அவரே அவருடைய வார்த்தைகள்லாம் சொன்னதுதான், நாலு லேயர்ல கை வச்சிட்டாரு நம்மள. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வெளிநாடு இந்த மாதிரி வாழ்க்கையில இருக்கிறவங்க வந்து சுகம்தான் முக்கியம்னு நினைச்சு போயிருப்போம். அது ஒரு அதை அனுபவிச்சுட்டு வந்து அனுபவிச்சும் அது நிறைவடைஞ்சிருச்சு, அதனால நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி கடினமான வேலைகள், கடினமான இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில இல்லையே, கிடையவே கிடையாது. ஸோ இந்த கொடுத்த பயிற்சி வந்து அவர் சொன்னார், இல்லை நீ பதினஞ்சு வருஷம் அனுபவிச்ச சுகத்துக்கு நீ அனுபவிச்சு தாண்டா ஆகணுன்ற மாதிரி இருந்தது, நீ உன் வண்டியை சர்வீஸ் பண்ணணும்னா உனக்கு பிரச்சனை, உனக்கு எக்ஸாஸ்ட்ல நிறைய அடப்பு இருக்குடான்ற மாதிரி கழட்டி விட்டாரு. தெரியல, நான் ஒரு யாரோ சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு பர்சன்ட் கொடுத்தாங்கன்னா அது தெரியல, நம்ம ஒரு பத்து பர்சன்ட் கொடுத்தப்போனான்னு எனக்கு தெரியல. அப்புறம் வேற என்ன சொல்லலாம், சேல சேலஞ்சஸ் நிறைய தான். இப்போ என்னை பத்தி அதை பத்தி வேற எதுவும் சொல்லணும், இங்க எப்படி வந்தேன்னு சொன்னா நான் வந்தேன்னு சொல்ல முடியாது. முதல் நாள் சொன்ன மாதிரி அது அது ஏதோ நடக்குது, எனக்கு எனக்கு தெரியல எனக்கு என்ன நடக்குது அப்படின்ட்டு. ஏன்னா அந்த வண்டி கொடுத்தாங்க, வண்டி ஓட்ட சொல்லி கொடுத்தாங்க, ஓட்டினேன் நான். சின்ன வயசுல இருந்து வண்டி அப்பா ஸ்கூலுக்கு அனுப்பி வண்டி பார்த்து ஓட்டிட்டு போடா அப்படின்ற மாதிரி ஓட்டிட்டு போவோம், பள்ளி காலேஜ் போவோம், எல்லாமே பண்ணுவோம். கல்யாணம் பண்ணி வச்சாங்க, அடுத்து வண்டியை வாட்டி பார்த்து ஓட்டுறாங்க, ரெண்டு குழந்தை பத்துச்சு, எல்லாமே சரியா நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா மேல கிரியேட்டர் தனியா ஒரு கொக்கியை போட்டு ஒரு சேலஞ்சை கொடுத்துட்டாரு எனக்கு. என்ன சேலஞ்சுனா, என் பொண்ணுக்கு ஸ்கின் ட்ரை ஸ்கின் ப்ராப்ளம், ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, உடம்புல வந்து ஹார்ட் நல்லா ஓடுது, சாப்பிட்றது சரிக்குது, நல்லா மோஷன் போகுது, நல்லா அஞ்சு புலன்கள் நல்லா வேலை செய்யுது. ஆனா இது எனக்கு பத்து வருஷமா அடி அடி வாங்கியிருக்கு, என்னடா இது. ஆனா அவளால தூங்க முடியாது நிம்மதியா, சொரிச்சி சொரிஞ்சினே இருப்பா, இச்சிங்கா இருக்கும், பாவமா இருப்பா என்ன. ஆஹ் ஆனா என்னுடைய இக்னரன்ஸ்னால அவ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா. அதை வந்து தலைவர் புரிஞ்சு என்னைய போய் அவ காலில் விட வச்சாரு. அவர் நான் அவகிட்ட போயிட்டு அஃப்கோர்ஸ் அவ அவளுக்கு வந்து சின்ன வயசு தான், அவளுக்கு எல்லாமே இங்க நடத்துறதெல்லாம் புரியுமான்னு தெரியாது. உம் போயிட்டு அவகிட்ட போயிட்டு நான் சொன்னேன், வார்த்தையில தான் சொன்னேன், I'm sorry, please forgive me, thank you, I love you Priyanka அப்படின்னேன். அவ வந்து ஓகே டாடி ஃபைன் அப்படின்னா, சரி ரைட்டு, இது டைம் ஆகும், அது என்ன சொல்றேன்னா அவங்களும் சரியாகணும் அப்படின்றது. பேச்சு எல்லாமே எளிமையா இருந்தது. அவருடைய இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப பயிற்சி தான். என்ன சொல்றதுன்னா மற்ற இடத்துல நிறைய பயிற்சிகள்லாம் இருக்கு, ஒரே நாள்ல ரெண்டு நாள்ல உட்காந்து குண்டலினி எழுப்பிலாம் விட்டுருக்காங்க. பட் லேயர் லேயரா பிரிச்சு வேலை பார்த்துருக்காங்களான்னா இருக்காது. தலைவர் தெளிவாக அவரே சொல்லிட்டாரு, தனி எல்லா லேயரையும் பிரித்து வேலை பார்த்துருக்கோம்னா இனிமேல் அவனுக்கு ரெண்டு வருஷத்துக்கு உன் கூட இருக்கும்ன்ற சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. ஸோ இது வந்து ஒரு யூனிக். நான் சரவணன் கேட்ட கேள்விக்கு வந்து அந்த இருக்கும், ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருக்கும், இல்லை ஒரு மாதம் இருக்கும். ஸோ இவர் அந்த மாதிரி ஒரு விஷயம், ஒரு ஸ்ட்ரிக்ட் வாத்தியார் தான். ஸோ இன்னொரு பயம், இன்னொரு ஒரு நன்றி சொல்லணும் தமிழ் மேடம் இவங்க எல்லாருக்கும். இவ வந்து எப்படின்னா ஒரு மாதிரி ஷையான டைப் அவங்களாம் அப்படியே இருப்பாங்க. இங்கே வந்தவுடனேயும் வந்து ஆட்டோவில் வந்தவொடனே இறங்கினோடனேயுமே நாங்கள் hello Priyanka how are you அப்படின்ட்டு எங்கிட்ட பேசினாங்க. நான் நான் பேசியிருந்தேன். அப்புறம் hello Priyanka how are you, இவளுக்கு இமிடியேட்டாக ஷாக் ஆகிட்டா, how do they know my name அப்படின்னா. அவங்கள்ட்ட போய் கேள்வி, அவங்க photo, which photo you sent me, you sent தான் ஆ அப்படின்னு எனக்கு ஒரு டென்ஷன் ஆகி பேசிட்டு இருந்தா. ஸோ அப்போவே வந்து அப்போ அவங்க வந்து அந்த ஃப்ரீக்குவன்சியை கொண்டு வந்து ரெண்டு நாள் அதை அவளை வந்து மேட்ச் பண்ணி ரெண்டு நாள் இருக்க வச்சது எல்லாமே என்ன சொல்றதுன்னா, இந்த பிரபஞ்சம் ஏதோ நடந்துட்டு இருக்கு. நீங்க உங்களுக்கெல்லாம் உங்களுடைய என்ன சொல்றதுன்னா எல்லையற்ற ஒரு கருணைக்கும் அன்புக்கும் நன்றி. வே வேற ஏதாவது
அங்கிருந்து யூகேல இருந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் செகண்ட் டைம் நான் வந்தேன் நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து. இப்போ நீங்க யூகேல இருந்து வந்திருக்கீங்க, அவ்வளவு தூரத்துல இருந்து புக் பண்ணிட்டேன். என்ன எதிர்பார்ப்போட வந்தீங்க, என்ன கிடைச்சது?
எப்படி சொல்றதுன்னா, இது அந்த இவர் இருபத்தி மூணு வருஷ தேடல் சொன்னார்ல, தெரியல எனக்கு ஒரு பத்து வருஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன அந்த ஒரு தேடுதல் வரை அந்த மாதிரி இருந்தது. ஆஹ் இன்னைக்கு இருக்கிற மாடர்னா டிஜிட்டல் மீடியால இருக்கிற எல்லா குருமார்கள்கிட்டையும் நான் போய் பேசிட்டு பயிற்சி வாங்கியிருக்கேன், தீட்சை தீட்சை வாங்கியிருக்கிறேன். பிரபஞ்சம் கொடுத்துருக்கு அந்த மாதிரி. நான் யாரையுமே குறவே சொல்ல முடியாதுங்க. எல்லாமே பிரபஞ்சம் தான் நடத்துது. அது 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 அதுவா நடத்துது. அது ஒரு ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஸ்டைலில் நடத்துது. எல்லா இடத்துலையும் மிக சிறப்பான அனுபவம் தான் அது. அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அந்த வழிமுறைகள் மட்டும்தான் வேற, பண்ற வழிமுறைகள் தான் வேற. நேற்று பேசும்போது குரு சொன்னாரு, நீ தாமரை எடுக்கணும் அவ்வளவுதான். அது வந்து நல்ல தண்ணியில இருக்கா கெட்ட தண்ணியில இருக்காலாம் கிடையாது, எங்க வேணாலும் போ, நான் தாமரை எடுத்துட்டேன் அப்படின்னாரு. ஸோ ஒன்று ஒன்று ஒரு ஒரு சிறப்பான அனுபவங்கள். யாருக்கு எங்க அது இந்த பிராப்தம் இருக்கோ அது அது மாதிரி சூட் ஆகும். நான் வந்து அந்த மாதிரியெல்லாம் பார்த்ததுல எனக்கு நிறுவனமாக போனவங்கள்ட்ட வந்து இந்த மாதிரி ஒரு யதார்த்தமான ஒரு சொல்றேன்னா ஒரு ஹோம்லி ஃபீல், ஒரு அட்மா ஒரு அன்பு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே அப்படிதானே இருக்கு வெளியில. ஸோ இது வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட், டோட்டலி. ஆ ஸோ அதுதான் நான் சொல்ல முடியும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏதாவது தவறாக பேசியிருந்தா நான் கொஞ்சம் வாய் ஜாஸ்தி பேசிட்டு மன்னிச்சிருவேன், தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிருங்க.
அப்புறம் அந்த குரு குரு வந்து அந்த நன்றி உணர்வு பத்தி சொல்லும்போது, நன்றி உணர்வு நான் பல வருஷமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் பண்ணிட்டு இருக்கிறேன். தெரியல, மேபி அவர் சொன்னபடி நான் அதனால சகஸ்கார சகரா எனக்கு அந்த மாதிரி இருந்ததா என்ன தெரியலை. நிறைய விஷயங்கள் அந்த நன்றி உணர்வுல வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாரு. பேசும்போது அந்த அந்த மெடிடேஷன்ல வந்து நிறைய அழுதாங்க. ஃபர்ஸ்ட் நான் அப்படியே ஆனந்தமா சிரிச்சுக்கிட்டேன். அந்த ஃப்ரெண்ட்ஸு இதெல்லாம் பத்தி பேசும்போது நிறைய விஷயங்கள் எனக்கும் ஓப்பன் ஆச்சு. உள்ள குறைபாட்டோட இருக்கேன்றது எனக்கு உணர்வு உணர்வு உணர வச்சாரு இந்த அந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்கள். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் வந்து ஏதோ நன்றி உணர்வா இருக்கேன் எல்லா விஷயத்துக்கும், தண்ணியிலேருந்து ப குடிக்கிற தண்ணியிலேருந்து என்ன சொல்றதுன்னா சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து அதெல்லாம் பார்த்து கொண்டாடிட்டே சாப்பிடுவோம், குடிப்போம், குளிப்போம், இன்னும் எல்லாரையும் ஹக் பண்ணுவோம், விளையாடுவோம், அந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தேன். அதுல வந்து சொல்லும்போது கூட படித்தவங்க இந்த மாதிரி இப்போ ஃப்ரெண்ட்ஸு இவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லும்போது என்னுடைய காலேஜில் ஸ்கூலில் கூட படித்தவங்க ரெண்டு மூணு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு தவறிட்டாங்க. இல்லை இன்னைக்கு அவங்க ஃபேமிலிலாம் தவறுனப்போ எனக்கு அந்த வருத்தம் இருந்தது, அதெல்லாம் போயிடுச்சு. அப்புறம் அவங்க ஃபேமிலிலாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியல. ஸோ என்ன அந்த உணர்வு வந்தது, சரி இந்த சென்னை போனால் போகலாம், அவங்க ஃபேமிலிலாம் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கலாம், நண்பனை அவங்க அவங்களுக்கு ஏதாவது உதவி ஏதாவது ஏதாவது குழந்தைங்களுக்கு நம்ம குழந்தை மாதிரி பார்க்கலாமே அப்படின்னு ஒரு சின்ன உணர்வு ஏற்படுத்தினாரு. அது ஒன்று. அப்புறம் குருஜி காலில் விழுந்தது வந்து அது அவருடைய நிலையை காமிச்சது. அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன் என்னன்னா, நே நான் இந்த ஊர் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் நேற்று தான். சாட்டர்டே கோயிலுக்கு குருஜிட்ட சொல்லிட்டேன். நான் சாட்டர்டே வந்து என்ன பண்ணேன், நேற்று காலையில் நான் ஆறே காலுக்கு குளிச்சு எழும்பி எழும்பிட்டேன். அவளை குளிச்சு நீ ரெடியாடுறா, நான் அப்பா நான் கீழே போயிட்டு வரேன் அப்படின்னு. அவள் குளிச்சுட்டு ஒரு ரெடியாக இருக்க முன்னாடி நான் ஆறே காலுக்கு எழுந்துச்சி கீழே வந்து ஒரு ஆட்டோ எடுத்துட்டு இந்த ஊரில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு, இந்த ரங்கநாதர் கோயில் மலை அப்படின்னு. சரி அங்கே போகலான்ட்டு ஒரு ஆட்டோ எடுத்து அங்கே போனேன். போனால் கோயில் பூட்டி இருந்தது. ஏழு ஏழரைக்கு மேலே தான் திறக்கணுங்க. சரி பக்கத்தில் அவங்க அவங்க ஒரு அம்மா இருந்தாங்க, நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க அங்கே திறந்துருக்கும் அப்படின்னாங்க. சரிட்டு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனோம். அங்கே போயிட்டு இந்த ஒரு அர்ச்சனைக்கு ரெண்டு மாலை ரெண்டு மாலை இதெல்லாம் வாங்கிட்டு அர்ச்சனைக்கு டிக்கெட்லாம் வாங்கிட்டு கோயிலுக்குள்ளே போனேன். உள்ளே போயிட்டு லைனில் நின்று அவர் அவரை வாங்கிட்டு அர்ச்சனை பேர் சொல்லுங்கன்னாரு. ஆனந்த அகஸ்டா கராத்தே சிவா அப்படின்ட்டேன். ஏ எப்படா நான் எதுக்கு அவர் பேரை சொன்னேன், நான் இவர்கிட்ட வந்துக்கிட்டே நீ ஏதோ பண்ணிட்டீங்க நீங்க அப்படின்னு. ஏ நான் ஒன்றும் பண்ணல, நான் எதுவும் தனியா பண்ண நான் எனக்கு பிடிச்சிட்டு நான் எதுவும் தனியாலாம் பண்ண மாட்டேன், ஏதோ வரதா எல்லாருக்கும் அப்படி தள்ளுவேன், உனக்கு ஏதோ பண்ணியிருக்குன்னா அது நான் என்ன தனியா போட்டு என்கிட்ட கிடைக்காது அப்படின்ட்டாரு. அது அங்க போய் கேளுக்கோ அப்படின்னாரு. சரியா இருந்துச்சு எனக்கு டைட்டு ஆனந்த அகஸ்டா அப்படின்னு. அப்புறம் அப்புறமா தான் நான் வந்து எங்க பேரெல்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணியிருக்கேன் வந்தேன். ஸோ அது மாதிரி பல அனுபவங்கள், பல சேலஞ்சஸ். லாஸ்ட் ஒன் மந்த்ல சுஜாதா மேடம் நிறைய ஆன்லைன் கோர்சஸ்லாம் கொடுத்தாங்க. உண்மையிலேயே வந்து அது இப்போ இது வரைக்கும் பேசினது என்னுடைய அனுபவமும் இந்த இது பற்றின விஷயங்களும். இதுக்கப்புறம் இது என்ன சொல்லணும்னா உண்மையிலேயே தனியாக உட்காந்து அழுதுருக்கேன் ரொம்ப.
ஏன் மக்கள் இப்படி இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு ரொம்ப வருஷமாவே தனியா உட்காந்து நட்சத்திரம் பார்த்து நிலாவை பார்த்து என்னடா உதவும், இவ்வளோ அருமையான ஒரு பிரபஞ்சம், இவ்வளோ பெரிய கிரியேட்டர், பறவைகள் இப்படி இருக்கு, அதுக்கு என்ன அதுக்கு என்ன தேவைன்றது அது கொடுத்துருக்காங்க. மனிதர்கள் தவிர மற்ற உருவ விலங்குகள், பறவைகள், மற்ற உயிரினங்கள் எல்லாமே அருமையா அது அது வாழ்க்கையை நிறைவா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கிற மாதிரி தோணுதே. நம்ம மட்டும்தான் அந்த ஒரு அதை உணரலையோ, நமக்கு மனம்ன்ற ஒரு கருவி கொடுத்தனால குழப்பிட்டோமோ ஆஹ் அப்படிங்கிறதுனால நிறைய ஏன்னா மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. நான் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடினா நான் ஏதோ சாதிக்கணும், பிள்ளைங்களை நான் வெளிநாட்டுல படிக்க கொண்டு வைக்கணும், இந்த மாதிரி பெரிய கார் வாங்கணும் அப்படின்னு அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா ஆஹ் அப்பதான் நினைச்சேன், ஐயோ பல தப்பான வழியில வந்திருக்கோமோ அப்படின்றது. இல்ல இல்ல வந்த வழி சரிதான், இப்ப புரியுது, நீ அதெல்லாம் ஆசைப்பட்ட அதை பார்த்துட்ட, இப்ப அடுத்து போ பார்க்கும்போது மக் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. யாருக்கு இந்த வண்டியே பர்பஸே புரியல. தலைவர் பாசையில பேசணும்னா வண்டியை கொடுத்துட்டு பாவம் அவனுக்கு டீசல் போடுறதுக்கு தண்ணியை ஊத்தி வண்டி கூட்ட ட்ரை பண்றான். என்ன என்னன்னே தெரிய மாட்டேங்குது மக்கள், அவ்வளவு குழப்பம். இன்னைக்கு பெரிய இன்னைக்கு வேர்ல்ட்ல மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில வந்து ஃபுட்டும் இந்த கிளாத்திங்கும் ரொம்ப எவர் கிரீன் பிஸ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே எல்லாருக்குமே தேவைப்படும். அதெல்லாம் ரொம்ப அடிப்படையான விஷயம். இன்னைக்கு என்னன்னா எல்லாருமே அந்த வண்டியை சரியா வச்சுக்க தரல, மனநிலை சரியா வச்சுக்க தரல, உடல் ஆரோக்கியம் வச்சுக்க தரல. உடல் ஆரோக்கியன்றது ரொம்ப பெரிய விஷயம், அது வந்து ரொம்ப இதுல இருந்து வருது. மனநிலையும் வச்சுக்க தரல. நேத்திக்கு தமிழ்லக்கா டாக்ஸி ஏத்தி வெட்டிவாங்க, அவங்க இதை போறப்போ அவர் கேட்டு போறாரு, என்ன என்ன சொல்லி தருவாங்க யோகா அப்படி, அது பண்ணா என்னங்க வரும் கொஞ்சம் நான் மனசு சந்தோஷம். அவரே கேள்வி கேட்டு அவரே பதில் சொல்லிட்டார், மனசு சந்தோஷமா வருமா, நல்லா நிம்மதியா இருக்குமான்னாரு. ஆமா சார் அப்படின்னு. எனக்கு அப்பப்போ கோவம் வருது சார், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அப்பப்போ கோவம் வருது சார். ஒய்ஃப் சொன்னா தட்டு முடியல, ஹெல்ப் பண்றீங்களா அப்படின்னாரு. எவ்வளோ சார் காசு கேட்பாங்க, ஒரு ரூபாயில இருந்து இருக்கு, நூறு ரூபாயில இருந்து கூட இருக்கு அதுல அப்படின்னு. எனக்கு என்னை சேர்த்து விட்றீங்களா சார்? நான் சார் நான் நம்பர் அவர் அவர் தானே இல்லை லொக்கேஷன் அனுப்பிச்சாரு, அவர்கிட்ட அனுப்பிங்க, அவர்கிட்ட நீங்க கேளுங்க, அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. இப்போ பண்ணட்டுமா சார் அப்படின்னாரு. இப்போ எப்படி இருங்க, நான் அஞ்சு வருஷமா உட்காந்து என்னுடைய அனுபவத்துல பிரபஞ்சம் காமிச்சு கொடுத்துட்டு உட்காந்து அழுகுறேன். இங்க பாக்குறவங்களத்துல இட அவங்க பாக்குறது கூட ஒரு கனெக்ட் பண்ணி கொடுக்குது மாதிரி அப்படி இருக்கிறாங்க. ஸோ நீங்க வந்து இது அடுத்த நிலைக்கு அது பிரபஞ்சமே எடுத்துட்டு போங்க. அதுல நான் ஏதாவது என்ன சொல்றது, இட பற்றாக்குறை தான், அடுத்த நிலைக்கு பிரபஞ்சம் எடுத்துட்டு போவோம். அதுக்கு வந்து என்னுடைய ஒரு ப்ரேயர்ஸ் கண்டிப்பாக இருக்கிறதுல இருக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு இன்னும் கொஞ்சம் பெரிய ஒரு இதோட ஒரு நாலு மடங்கு பெரிய ஹாலாக இருந்தால் இன்னும் அந்த டான்ஸ் பண்ணுறது செய்கிறது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கும். ஸோ நம்மளுக்கு தெரியும், அப்புறம் வண்டி கொடுத்தவருக்கு தெரியாதா இடங்கள் வண்டி எங்கே பார்க் பண்ணணுன்ட்டு அதை அவர் பார்த்துப்பாரு. சிறப்பு. ஏதாவது நிறைய குறைகள் இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. நான் வந்து கேஷுவலாக இது ஃபில்டர் இல்லாமல் அப்படியே பேசுகிறேன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.